நமஸ்காரம். விஷ்ணு சகஸ்ரநாமமான பூத பவ்ய பவத் பிரபுகு என்ற நாமத்தின் அர்த்தத்தையும் கதையையும் பலன்களையும் பார்ப்போம். இது விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வரும் நான்காவது நாமம். இந்த நாமத்தின் அர்த்தம் என்னவென்றால், பூத என்றால் கடந்த காலம், அதாவது ஏற்கனவே நடந்தவை. பவ்ய என்றால் எதிர்காலம், இன்னும் நடக்க வேண்டியவை, அதாவது ஃபியூச்சர். பவத் என்றால் நிகழ்காலம், இப்போது நடக்கிறவை, அதாவது பிரசன்ட். பிரபுகு என்றால் அனைத்தையும் ஆளும் பரம்பொருள் என்று அர்த்தம். பூத பவ்ய பவத் பிரபுகு என்றால் கடந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் ஆகிய மூன்றையும் ஆளும் பரமாத்மா. இந்த நாமத்திற்கான கதை விஷ்ணு புராணத்தில் இருக்கிறது. ஒரு சமயம் பிரம்மா மற்றும் சிவபெருமான் இருவருக்கும் யார் பெரியவர் என்ற விவாதம் எழுந்தது. இருவரும் உடனே விஷ்ணு பெருமாளிடம் போய் கேட்டார்கள். விஷ்ணு பகவான் புன்னகை செய்து சொன்னார், இந்த உலகில் நடந்தவையும் நடக்கிறவையும் நடக்கப் போகிறவை அனைத்தும் என்னிடமே இருந்து தோன்றுகின்றன. உலகம் படைப்பதற்கு முன்னே நான் இருந்தேன். உலகம் அழிந்த பின்னும் நான் இருப்பேன். காலத்தின் எல்லா பரிமாணங்களும் என்னிடமிருந்துதான் வருகிறது என்று கூறினார். இதை காண்பிக்க பகவான் விஷ்ணு தன் விஸ்வரூபத்தை அவர்களிடம் காண்பித்தார். அந்த விஸ்வரூபத்தில் பிரம்மாவும் சிவனும் கடந்த கால நிகழ்வுகளை பார்த்தார்கள். இருவரும் நிகழ்காலத்தையும் பார்த்தார்கள். பிறகு இருவரும் எதிர்காலத்தில் உருவாகப் போகும் பிரபஞ்சத்தையும் பார்த்தார்கள். அதன் பின் இருவரும் பகவான் விஷ்ணுவே மூன்று காலங்களையும் ஆளும் பரம்பொருள் என்பதை உணர்ந்து வணங்கினார்கள். அதனால் அவருக்கு பூதபவ்ய பவத் பிரபுகு என்ற திருநாமம் ஏற்பட்டது. இந்த கதைக்கான சான்று பகவத்கீதை அத்தியாயம் 11 விஸ்வரூப தரிசனத்தில் இருக்கிறது. பகவான் கிருஷ்ணர் விஸ்வரூப தரிசனத்தை அர்ஜுனனுக்கு காண்பித்தார். அதை பார்த்துவிட்டு அர்ஜுனன் சொன்னான், கடந்த காலத்தில் இருந்தவர்களும் இப்போது வாழ்பவர்களும் எதிர்காலத்தில் பிறக்கப் போகிறவர்களும் எல்லோரும் உன்னுள் உள்ளார்கள், ஓ பிரபுவே என்று கூறினான். இதனால் கிருஷ்ணர் காலத்தின் எல்லைகளை தாண்டி அனைத்தையும் ஆளுபவர் என்பது புரிகிறது. இந்த திருநாமத்தை ஜபிப்பதன் மூலம் நாம் என்ன உணரலாம்? கலந்த கால பிழைகளை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அது பகவான் விஷ்ணுவிடம் இருக்கிறது. நிகழ்கால சிரமங்கள் அது அவரது கட்டுப்பாட்டில் இருக்கிறது. எதிர்காலம் அவரது கருணைக்குள் உள்ளது என்பதை உணரலாம். இது பக்தர்களுக்கு நம்பிக்கை, அமைதி, முழு சரணாகதியை கொடுக்கும். அதனால் நாமும் இந்த நாமத்தை ஜபித்து அவரின் அனுகிரகத்தை பெறுவோம். ஓம் பூத பவ்ய பவத் பிரபவே நமக.
ॐ भूतभव्यभवत्प्रभवे नमः। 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 ॐ भूतभव्यभवत्प्रभवे नमः।